இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் மின்னணு சந்தை மூலம் பயன்பெற்றவர்கள் குறித்து எமது விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு கன்னியாகுமரி மற்றும் நாகை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாகர் கவச் ஒத்திகை குறித்து மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன விழுப்புரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் மின்னணு சந்தையில் சுயதொழில் புரியும் பெண்கள் தங்களை இணைத்துக் கொண்டு பயன்பெற்றனா் இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு கிராமப்புறங்களில் உள்ள தொழில் முனைவோர்களையும் தங்கள் பொருட்களை உலக அளவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் மின்னணு சந்தைப்படுத்துதல் திட்டம் இந்த திட்டம் விழுப்புரம் மாவட்ட தொழில் மையம் மூலம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மின்னணு சந்தை பதிவு சிறப்பு முகாம் விழுப்புரத்தில் நடைபெற்றது ஏராளமான சுயஉதவிக்குழு பெண்கள் தங்கள் பொருட்களையும் சிறு குறு நடுத்தர தொழில் செய்யும் கிராமப்புற தொழில் முனைவோர்களும் தங்கள் பொருட்களை விற்பனை செய்வதற்காக இன்று அதனை பதிவு செய்தனர் தரம் விலை இத்துடன் ஆதார் அட்டை பான் கார்டு வங்கிக் கணக்கு ஆகியவைகளை இணைத்து பதிவு செய்தனர் இதன் மூலம் எந்தவித செலவும் இல்லாமல் டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பான பணப் இந்த சந்தை முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் இன்று பதிவு செய்துள்ளனர் இதன் மூலம் இந்தியா முழுவதும் இந்த பொருட்கள் விற்பனை செய்ய முடியும் இது குறித்து மாவட்ட தொழில் மையம் கண்காணிப்பாளர் கலை கூறுகையில் தொழில் முனைவர்கள் மற்றும் உதவி குழுக்கள் கலந்து கொண்டு தாங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு மின்னணு சந்தை தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க இதன் மூலம் அவங்களுக்கு அவங்களோட உற்பத்தி செய்யற பொருளை வந்து தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க கூட அவங்க விற்பனை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அவங்களோட உற்பத்தி பொருளை மின்னணு சந்தை தளத்துல பதிவு செய்து பயன்பெறலாம் என இது இதுகுறித்து சுயதொழில் செய்து வரும் பெண்கள் கூறுகையில் நான் வாழையில ஊர்கா வாழைப்பு ஊர்கா வாழைத்தண்டு ஊர்கா இந்த மூணு மின்னணு சந்தை மூலயமாக விற்பனை செய்யறதாக வந்திருக்கேன் இது எங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் இருக்கு அனைத்து வகையான இயற்கை மூலிகை சோப்பும் நான் செய்யறேன் அதை செய்யறத நான் வீட்டுல செய்யறதுனால எனக்கு விளம்பரப்படுத்த தெரியல எப்படி விற்பனை பண்ணணும்னு தெரியல ஆனா இந்த மின்னணு சந்தை மூலியமா நான் வந்ததனால உற்பத்தி பொருள் எப்படி விற்பனை பண்றதுன்னு சொல்லி கொடுத்தாங்க அதுக்கான பதிவும் நாங்க பண்ணிருக்கோம் மின்னணு சந்தைக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கோம் ரொம்ப நன்றி கிராமப்புற பெண்களும் தங்கள் திறமையின் மூலம் மிகப்பெரிய தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கு இந்த மின்னணு சந்தை பெரும் பயனளித்து வருகிறது என்றால் அது மிகையல்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கு தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் பயிற்சி நடைபெற்றது இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு இந்திய தர நிர்ணய அமைவனம் இந்திய தேசிய தர நிர்ணய அமைப்பு இந்திய அரசின் நுகர்வோர் விவகாரங்கள் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும் இது ஒரு பொருளின் தயாரிப்பு சான்றிதழ் ஐஎஸ்ஐ முத்திரை மேலாண்மை அமைப்புகள் சான்றிதழ் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் கலைப்பொருள்களுக்கான பொருள்களுக்கான ஹால் மார்க்கிங் மற்றும் ஆய்வக சேவைகள் போன்ற பல்வேறு திட்டங்களை தொழில்துறையின் நலனுக்காகவும் நுகர்வோர் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்படுகிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அறிவியல் ஆசிரியர்களுக்காக இந்திய தர நிர்ணய சென்னை கிளை அலுவலகம் தர நிலைகள் மூலம் அறிவியலை கற்றல் என்ற தலைப்பில் இரண்டு நாள் வழிகாட்டி வலுவூட்டல் பயிற்சி கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது அப்போது இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாகவும் பயிற்சியை தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்துகளை வருங்கால மாணவ மாணவிகளுக்கு தரமான பொருள்களை பயன்படுத்தும் வகையில் தங்களின் பணிகள் அமையும் என்று ஆசிரியர்கள் கூறுகையில் ட்ரைனிங்காக நாங்கள் வந்திருக்கோம் இது வந்து லேர்னிங் சயின்ஸ் அதாவது சயின்ஸை பேஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராம் நடக்குது இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோக்ராமாக காலையிலேருந்து நடந்துட்டு இருக்கு ப்ரொஃபஸர் ஜீவானந்தம் அவர்கள் மூலியமாக எங்களுக்கு நிறைய அறிவுரைகள் வந்து சொன்னாங்க எப்படி பியூரிட்டியை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் நார்மலாக இப்போ ஒரு கோல்டு ஷாப்புக்கு போனாலும் அந்த கோல்டுனுடைய பியூரிட்டி எப்படி கண்டுபிடிக்கலாம் அடுத்து சிவிலில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளும் சிமெண்ட் கம்பி இதனுடைய பியூரிட்டியை வந்து நம்ம நம்பர் யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கலாம் அது மாதிரி வாட்டர்னுடைய பியூரிட்டி எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பத்தி எங்களுக்கு ரொம்ப தெளிவா சொன்னாங்க நிறைய டீச்சர்ஸ் வந்து இதுல இருந்து தெரிஞ்சுட்டு போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கூட நாங்க வந்து அதை தெளிவா சொல்றதுக்கு எங்களுக்கு இது ரொம்ப ஃபைனல்ல ஒரு ட்ரைனிங் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம் இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் எவ்வாறு தரம் இருக்கிறது எது தரமற்றதாக இருக்கிறது அதனை நாம் எவ்வாறு முறையாக அது டெஸ்ட் செய்யப்பட வேண்டும் இந்த தரநிலைகளை ஆராய்ந்து நமது மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டும் இதற்கு நமது பள்ளியில் பயில்கின்ற என்ற மாணவ எவ்வாறு பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதனை மூலியமாக பயிற்றுவிக்கப்படுகிறது அதை கற்றுக் கொண்டு மாணவ செல்வங்களிடத்தில் இந்த ஆற்றலை புகுத்தி இந்தியாவினுடைய சிறப்பான தரமான பொருட்களை பொதுமக்களுக்கு கையாள கற்றுக் கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் தமிழக போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் இணைந்து மேற்கொண்ட சாகர் கவச் பாதுகாப்பு ஒத்திகை குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு நாடு முழுவதும் கடலோர மாவட்டங்களில் உள்ள எல்லைகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஆண்டுதோறும் ஈடுபட்டு வருகின்றனர் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நாடு முழுவதும் கடலோர மாவட்டங்களில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையை நடத்தி வருகின்றன அந்த வகையில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் சென்னை உட்பட கடலோர மாவட்டங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டு வருகிறது தமிழக போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் இணைந்து இந்த பாதுகாப்பு திகையை நடத்தி வருகின்றனர் கன்னியாகுமரி கடல் பகுதி எல்லைகளான ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான நாற்பத்தி எட்டு மீனவ கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் இந்த சாகர் கவாஜ் என்று அழைக்கப்படும் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது இன்றும் நாளையும் கடலோர பாதுகாப்பு குழும ஆய்வாளர் சாந்தி தலைமையில் இரு குழுவினர் கடல் பகுதிகளில் அதிநவீன படகுகள் மூலம் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடுவர் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த ஒத்திகை நடைபெறும் அதேபோன்று யாரேனும் கடல் பகுதியில் ஊடுருவினால் அவர்களை தடுக்கும் வகையில் இந்த கண்காணிப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது ♪ நாகை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாகர் கவச் ஒத்திகை குறித்து மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் நாகை மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் வகையில் பாதுகாப்பு ஒத்திகை இன்றும் நாளையும் இரு நாட்களுக்கு நடைபெறுகிறது இதையடுத்து வேதாரண்யம் கடற்கரை பகுதியில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் படைகளில் கடலில் சென்று ரோந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் ஆற்காட்டுத்துறை துறை வகுப்பில் இருந்து விசைப்படைகள் ஏறி சென்று கடலில் காவல்துறையினர் தொலைநோக்கில் கொண்டு கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டனர் இதுபோல நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை சிறுதூர் வெள்ளப்பள்ளம் புஷ்பவனம் நாலு வேதபதி கோடிய மேற்பட்டவல்துறையினர் குழுக்களாக பிரிந்து பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடுகிறார்கள் மீனவர்களிடம் கடலில் சந்தேகத்திற்கிடமாக யாராவது வருவது தெரிந்தால் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர் காலை தொடங்கி இந்த பாதுகாப்பு ஒத்திகை நாளை மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து ஃபால்கன் ஒன்பது ராக்கெட் மூலம் இந்தியாவைச் சேர்ந்த சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்களுடன் ஆக்சியம் நான்கு விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக பயணம் மேற்கொண்டனர் இதுகுறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்திய விண்வெளி பயணத்தின் ஒரு மைல்கல் இது என்று குறிப்பிட்டுள்ளார் குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா தலைமையிலான விண்வெளி பயணம் குறித்து நாடே பெருமிதம் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார் நாசா மற்றும் இஸ்ரோ இடையேயான கூட்டாண்மையை பிரதிபலிக்கும் இந்த பயணத்திற்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார் இக்குழுவினர் மேற்கொள்ளும் அறிவியல் ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சிகள் புதிய எல்லைகளுக்கு வழிவகுக்கும் என குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளாா் நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு இன்றுடன் ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது இந்நாள் அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஒரு குடும்பத்தின் அதிகாரத்தை தக்கவைத்துக் கொள்வதற்காகவே அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது என கூறியுள்ளார் ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இந்திய ஜனநாயகத்தின் மீது படிந்த ஒரு கரை என அவர் குறிப்பிட்டுள்ளார் இருபத்தி ஒன்று மாதங்கள் நீடித்த இந்த அவசர நிலையில் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டதுடன் அரசியல் எதிர்ப்பாளர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறியுள்ளார் சர்வதேச கடல்சார் அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை சர்வதேச மாலுமிகள் தினமாக கொண்டாடுகிறது இந்நாளில் அனைத்து மாலுமிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார் கடல் வழி வர்த்தகத்தில் தொன்னூறு சதவீதம் கப்பல்கள் மூலம் நடப்பதால் இந்திய பொருளாதாரத்தில் மாலுமிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார் உலகளாவிய கடல்சார வர்த்தகத்தின் முதுகெலும்பாக இந்திய மாலுமிகள் திகழ்வதாக திரு சர்பானந்த சோனோவால் புகழாரம் சூட்டியுள்ளார் இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது